Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் போல் அக்கா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். அக்கா பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா பெரியம்மா, பெரியப்பா, தம்பி, பாப்பா, நான், என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஈவினிங் வந்து 4 மணி போல் தான் கிளம்புனோம். கோனேரிப்பட்டி பேரேஜ் வழியாக தான் பார்த்திங்கன்னா போனோம். ஆற்றுலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தண்ணி போயிட்டுருந்துச்சு. அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா மழை தூற ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டோம். அப்புறம் அங்கே போயிட்டு பாப்பா எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா பார்த்திங்கன்னா ரொம்பவே இளைச்சி போயிட்டா முன்னத்துக்கு. அப்புறம் நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சமைச்சிருந்து மட்டன் எடுத்திருந்தாங்க. அப்புறம் சாப்பிட சொல்லி கூப்பிட்ருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா உடனே சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு தான் ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டதுக்கப்புறம் பேசிகிட்டு இருந்தோம் எல்லாம். பாப்பா பார்த்திங்கன்னா ஃபார்மசி படிக்கிறா பெருந்துறையில். அதுக்காக நேரமாகவே எந்திரிச்சு காலேஜ் போயிடுவா. சரியாக சாப்பிட்றதில்ல. அதனாலேயே பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சாடுது. அப்புறம் அக்கா வீட்டில் பார்த்திங்கன்னா செடி ஒன்று பிடுங்கி தந்தான் தம்பி. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் பாப்பா வந்து எப்பவும் போல் ஐஸ்கிரீம் கேட்டால் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் டீ சாப்பிட்டு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்புனோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.